ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் மூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா? கடந்த சில காலங்களாக வந்து பார்க்கும் பொழுது சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனையையும் ஆரோக்கிய குறைபாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தீரப்போகிறதா, இல்லை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகளானது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தொடருமா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களால் புதுவிதமான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏற்பட போகின்றதா? இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை சிம்மராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது உள்ளது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் வக்ரமாகின்றார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் வக்ரமாகிறார். பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கலஸ்தனஸ்தானத்திற்கு மாறுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். துணிச்சலாக எதையுமே செய்து வெற்றி பெறக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல், காரிய தடைகள் ஆகியவை அகலுங்க. சுக்கிரனால தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுங்க. தேவையான வசதிகளானது உண்டாகும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அதேபோல் உங்களுடைய உடல் சோர்வும் மனக்குழப்பங்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்குங்க.
கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி வந்து பார்த்தீங்கன்னா காரியங்களானது முடியும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக வந்து இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. கணவன் மனைவி இருவருமே மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் அக்கறையும் காட்டுவீர். உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் மனக்கவலைகளும் ஏற்பட்டு நீங்குங்க. பணவரவானது திருப்தியை கொடுக்கும். மதிப்பு மரியாதையும் ஏற்படும். துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனங்களானது தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. காரிய தடங்கல்களானது ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலைகளும் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு காரிய அனுகூலங்களானது ஏற்படும். நண்பர்கள் மூலமாகவே எதிர்பார்த்த உதவியானது கிடைக்கக்கூடுங்க. புதிய நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்வீர்கள். சக மாணவர்கள் ஆதரவாகவும் இருப்பார்கள். உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகளும் உண்டாகுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியற்ற நிலைகளும் ஏற்படும். எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளும் தாமதப்படுங்க. தேவையற்ற பயணங்களாலும் அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரவில் நெருக்கடிகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகிக் கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அதே சமயம் எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைகளானது ஏற்படுங்க. திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலைகளானது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களினுடைய பணியில் கவனமுடன் செயல்படணுங்க. எனினுமே உங்களுடைய சமயோஜித புத்தியினால அனைத்தையுமே நீங்கள் சமாளிப்பீர். மேலுமே இந்த காலகட்டத்தில் லாபகரமாகவும் இருக்கும். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. செயல்திறன்களானது உங்களுக்கு மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவிற்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலைகளானது உருவாகுங்க. தொழில் வியாபாரங்களானது முன்னேற்றங்களானது காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபத்தை கொடுக்கும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களையும் நீங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணமானது கைக்கு கிடைக்குங்க. பயணங்களால் லாபங்களும் கிடைக்கும். குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலமாகவே உதவிகளானது கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்களானது உங்களுக்கு சேரும். நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டு நன்மை கிடைக்க பெறுவீர்கள். பண வசதிகளானது உங்களுக்கு கூடுங்க.
குழந்தைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர். அவர்களிடம் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான ஒரு சூழ்நிலையானது உண்டாகும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். மாணவர்களுக்கு எதையுமே அவசரமாக செய்யாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. கல்வியை பற்றிய கவலைகளும் உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலுமே நன்மைகளானது கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலைகளானது மாறும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை தருங்க. அரசியல் துறையினருக்கு எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவிற்கு வர வேண்டும். வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். லாபங்களும் உங்களுக்கு பெருகுங்க. மேலிடத்தினுடைய கனிவான பார்வை இப்பொழுது கிடைக்க பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது விலகுங்க. உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனையானது இப்பொழுது தீரும். ஆர்டர்கள் பிடிப்பதில் இருந்த கஷ்டங்களும் குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாகவே பணிகளை செய்து முடிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர்வீர்கள். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீட்டிற்கு குடிபுகுவார்கள். கணவன் மனைவிக்கிடையில் திடீரென்று கருத்து வேற்றுமையும் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய கல்வியில் முன்னேற்றங்களடைய தேவையான உதவிகளையும் செய்வீர். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது கருத்து வேற்றுமைகள் வராமல் தடுக்குங்க. வீண் அலைச்சலானது உங்களுக்கு குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளானது கிடைக்குங்க. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனங்கள் தேவை. மேலுமே காரியங்களில் அனுகூலங்களானது உண்டாகுங்க. முயற்சிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பானது கிடைக்குங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. ராகுவானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருப்பதனால முன்னேற்றத்திற்கு தடைகளானது இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களும் ஏற்படுங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள். ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக இல்லை என்பதனால உங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிள்ளைகளினுடைய வகையில் பெருமையானது சேருங்க. உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் அவர்களில் சிலரால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதனால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அவர்களுடைய கோபத்தில் எதுவுமே கூறினாலும் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
வியாபாரங்கள் சுமாராக தான் இருக்கும். போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதியும் உண்டாகுங்க. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்களானது தாமதமாகவே உங்களுக்கு முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். பரிகாரமாக சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கால பைரவரை வந்து வணங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப சிறந்தது. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளை செய்து கொள்ளும்போது நெய் தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்துக்கோங்க. உங்களுக்கு அதீத பலனை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.